Welcome மக்களே. ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் நான் இன்றைக்கி தாங்க ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். 2 வீக்ஸ் நான் ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இந்த காடு எங்கே போயிட்டுருக்குன்னு தானே பார்க்குறீங்க. அதாவது தமிழ்நாடு தாண்டி போயிட்டுருக்குங்க. நல்லா சேஃப்டியாக இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஹால்ஸ், விக்ஸ், அதுக்கப்புறம் வந்து புளிப்பு மிட்டாய், வாமிட்லாம் வராமல் இருக்கிறதுக்கு எல்லா மிட்டாய்களும் எடுத்துகிட்டு நாங்கள் போன இடம் தாங்க திருப்பதி. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க ட்ராவல் எல்லாமே. அந்த லொக்கேஷனே ஒன்று ஒன்றுமே ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியோட ஒரு 6 பேர் தாங்க போயிருந்தோம். 7 மலையை தாண்டி தாங்க 7 மலையானையும் நம்ம பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்துடுச்சு பாருங்கள். இந்த மலை தாங்க கரெக்டாக வந்து கோபுரம் வந்து நம்மளுக்கு தெரியும். கீழேருந்து பார்த்தா நல்லாவே கிளியராக தெரியுங்க இந்த கோபுரம். திருப்பதியோட வரலாறை பற்றி ஒரு ஒருத்தருமே ஒரு ஒரு கட்டுக்கதை சொல்லுவாங்கங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பெருமாள் இருக்காங்கள்ல, திருமால், அவங்க வந்து முதல் முதல்ல பூமியில் வந்து பாதம் வச்ச இடம், ஃபஸ்ட்டு வச்ச இடம் வந்து திருப்பதி தாங்க. அதனால் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையாவது திருப்பதி போகணுங்கிறது தாங்க எங்களோட ஆசையே. அண்ட் வந்து போய்கிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய மலை மாதிரி இருந்துச்சு. அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 தூண் மாதிரி இருந்துச்சுங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே உள்ளவங்க சொன்னாங்க, அது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 4 தலைகள் இருக்கும்ல பிரம்மாவுக்கு, அந்த 4 தலைகள் தான் வந்து இந்த 4 தூண் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு சைட் வியூ காமிக்கிறேன், அதில் வந்து நமக்கு கிளியராக தெரியுங்க. இதோ பார்த்தீங்களா, இங்கே ஒரு 2 தலை இருக்குது, சாரி 2 தூண் மாதிரி இருக்குது. அது பின்னாடி வந்து 2 இருக்கும். கிட்டத்தட்ட வந்து அது ஒரு 4 தலைகள் மாதிரி அந்த தூண் இருந்துச்சுங்க. அப்படியே போய்கிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 3 ஹவர்ஸ்லேயே வந்து வந்துட்டோங்க. காலையில் இங்கே வந்து ஒரு 7:15க்கு கிளம்புனோம். 10:15க்குலாம் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். போனதுக்கப்புறம் சரி நம்ம வேலையை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட போயிட்டோங்க. அன்னதானம் தான் போட்டிருந்தாங்க. சாம்பார் ரைஸும் கர்ட் ரைஸும் போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் அக்கா சாப்பிட்டுருக்கா பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாங்க. அன்னதானம் தாங்க, தானத்துலேயே சேர்ந்தது அன்னதானம் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எத்தனை டைம் கேட்டாலும் அத்தனை டைம் போடுவாங்க. நிறைய பேருக்கு போட்டாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து கீழே திருப்பதியில் உள்ள 3 டெம்பிளை பார்க்கலான்னு கிளம்புனோம். ஃபர்ஸ்ட்டு வந்து நாங்கள் கீழே வந்து தாயார் இருக்காங்கல்ல, அலமேலு மங்க தாயார், அவங்கள பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஆஞ்சநேயர் கோயில் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து கோவிந்தராஜபுரம் சொல்லிட்டு ஒரு இடம், அந்த பெருமாளை பார்த்தோங்க. அந்த கோவிலில் தாங்க இந்த யானை இருந்துச்சு. கரெக்டாக நாங்கள் போனோம். அப்போ தான் ஈவினிங் டைமில் வந்து அந்த யானையை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க நிற்க வைக்கிறதுக்கு. பாருங்கள், என் அண்ணன் வந்து ஆசீர்வாதம் வாங்கினான். நெக்ஸ்ட்டு வந்து நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச அனிமலே வந்து யானை தாங்க. ஸோ அது கூட போஸ்ட்லாம் கொடுத்துட்டு நாங்கள் நிறைய வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். யானை கூட வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு திருப்பி வந்து நாங்கள் ஓகே கீழே வந்து 3 கோயிலுமே முடிச்சாச்சு. நாங்கள் வந்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு சரி நம்ம வந்து மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம்.
நீங்கள் வந்து மேலே போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து செக் பண்ணுவாங்க அவங்கள, நீங்கள் ஏதாவது எடுத்துகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க நிறையா. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து செக் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். நிறைய அந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் ரெண்டு கோவிந்தாவை போட்டுட்டு கீழேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதோ பார்த்தீங்களா, அங்கே ஒரு கோபுரம் இருக்குல்ல லாங் டிஸ்டன்ஸில், அது அங்கே தாங்க நம்ம ரீச் ஆக போகிறோம் மேலே. நெக்ஸ்ட் வந்து அப்படியே போயிட்டே இருந்தோம். நாங்கள் வந்து மேலே ஏறும்போது காலில் போனதுனால நாங்கள் ஒரு 30 to 35 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து மேலே போயாச்சுங்க. நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான். நடுவில் வந்து லொக்கேஷன்லாம் சூப்பராக இருந்துச்சுன்னா நாங்கள் அங்கே வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நிறைய வீடியோ, ஃபோட்டோ அந்த மாதிரிலாம் நிறைய எடுத்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் எப்படியாச்சும் வந்து கீழே முடிச்சாச்சு. மேலே வந்து அரை மணி நேரத்தில் போயிட்டு அங்கே வந்து வராகர் சன்னதி அதெல்லாமே முடிச்சணும்னு சொல்லி நினச்சி தான் நாங்கள் போனோம். அப்படியே வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துடலாம், மறுநாள் காலையில் வந்து நம்ம கோயில் உள்ளே வந்து என்ட்ரி ஆகலாம்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோங்க. ஆனால் பிளான் எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சி. ஆனால் இந்த ரூட்டில் வந்து பைக்கில் வரவங்களாம் ரொம்ப பாவங்க. அவங்களாம் காதில் வந்து காட்டன் வச்சுட்டு தாங்க வரணும், இல்லைன்னா காது வந்து அடைச்சிக்குமாங்க. பார்த்தீங்களா, நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோங்க. வா, இந்த கோபுரமே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. நீங்கள் வந்து இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்குங்க. உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும் இங்கே இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா. நீங்கள் வருஷத்தில் வந்து ஒரு தடவையாச்சும் உங்கள் ஃபேமிலி கூட ஜாலியாக வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரிப் போங்க. பாருங்க, அன்றைக்கி ஈவினிங் வந்து நாங்கள் நைட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 o'clock இருக்கும் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இங்கே போயிட்டு வராகர் சன்னதிக்கு போகலாம், அதை நோக்கி போகலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்பிட்டு இருந்தோம். அங்கே வந்து நாங்கள் போய்கிட்டே இருந்தோங்க. அதாவது வந்து நான் படித்தேன், வராகர் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து நம்ம சேவிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா வந்து பெருமாளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பெருமாளே வந்து வராகர் கிட்ட வந்து சொன்னாங்களாம். உன்னை பார்த்துட்டு தான் வந்து என்னை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். அதனால சரி நம்ம ஃபஸ்ட்டு வராகரை பார்க்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோங்க. நாங்கள் பாதி தூரம் கூட போகல. பாருங்கள், ஒரு பாதி தூரம் போனதுக்கப்புறம் வே டு சர்வ தரிசனம், அதாவது ஃப்ரீ தரிசனம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அப்படியே போயிட்டே இருக்கும்போது தூறல் ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்த்தீங்களா, கோலம்லாம் எவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. நாங்கள் இங்கே இதை நோக்கி தாங்க போயிட்டே இருந்தோம். ஆனால் வந்து மழை தூறல் அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. சரி தூறல் தானே போடுது, நம்ம பொறுமையாகவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ஒரு 5 மினிட்ஸ் வந்து நடந்துகிட்டு இருந்தோம். அவ்வளோ வந்து மழைலாம் பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மழை வந்து அதிகமாகிடுச்சுங்க. அப்படியே கட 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 கடன்னு வந்துடுச்சு. எல்லாரும் பார்த்தீங்களா எப்படி ஓடுறாங்க பாருங்கள். அதாவது கட கட கடன்னு வந்துருச்சு, நிறைய வந்துருச்சு. அதுக்கப்புறம் சரி இன்னைக்கு அவ்வளோதான் கோவிந்தா தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்லோ மோஷனில் எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஃபாஸ்ட் மோஷனில் எடுக்கிறது, நிறைய வந்து ஃபோட்டோ வீடியோ அந்த வாட்டர்லாம் வரும்போதுன்னு சொல்லி ஃபோட்டோவாக எடுத்து தள்ளிக்கிட்டே இருந்தோம் நாங்கள். என் அண்ணன் எடுக்கிறான்ல ஜூம் பண்ணி, அது வந்து தங்க கோபுரம்ங்க, ஃபுல்லாகவே வந்து கோல்டால் ஆனது தானா. அதில் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்ல பிரகாசமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து மழை விடும் விடுன்னு பார்த்தோம். ஆனால் விடவே இல்லைங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 7 to 9 வரைக்கும் நாங்கள் அங்கேயே தான் இருந்தோம். சரி இதுக்கப்புறம் நம்ம எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம்.
பாருங்கள், ஸ்லோ மோஷனில் எடுத்திருக்கோம் அந்த வீடியோ. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது அந்த இடம் வந்து இன்றைக்கி மழை பெஞ்சுதுன்னா நாளைக்கு வந்து மழை பெஞ்ச மாதிரியே இருக்காது அந்த இடம். அவ்வளோ கிளியராகிடுச்சுங்க. அதே மாதிரி நாங்கள் மறுநாள் போய் பார்க்கும்போது அந்த இடம் ஃபுல்லாகவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. க்ளீன் அண்ட் கிளியராக இருந்துச்சு. மழை வந்து சாரல் அடித்ததில் நாங்கள் வந்து பாதி நனைஞ்சிட்டோங்க. வீடுக்கு போய் ட்ரெஸ் மாற்றுற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நாங்கள் ஃபுல்லாகவே நனைஞ்சாச்சு. இது வந்து வாட்டர் ப்ரூஃப் மொபைலுங்கிறதுனால நாங்கள் வந்து தைரியமாக இறங்கி ஸ்லோ மோஷனாக நிறையா எடுத்தோம். அப்படியே எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் 9 o'clockலாம். அங்கே மழை பெஞ்சுதா, சரி சூடாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விஷ்ணு பாதம் ஹோட்டல்னு ஒன்று இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அங்கே. அதாவது அந்த மழைக்கு வந்து இது கிடச்சது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. நாங்கள் தோசை லவர் தான்.
ஆளுக்கு ஒரு தோசை சாப்பிட்டுட்டு
அங்கே வந்து ஒரு பால் கொடுத்தாங்க பாருங்கள், மசாலா பாலாங்க. ஓ my God, நான் இந்த மாதிரி பாலை நான் எங்கேயுமே சாப்பிட்டது இல்லைங்க லைஃப்பில். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாதாம்னா நல்ல இஷ்டத்துக்கு அள்ளி போட்டிருந்தாங்க. ஆனால் ஒரு பால் வந்து 60 ருபீஸ். 60 ருபீஸ்க்கு வந்து அது ஒர்த்து தாங்க. அதை முடிச்சுட்டு நாங்கள் போய் தூங்கிட்டோம். மறுநாள் காலையிலங்க இதெல்லாம் காலையில் வந்து சரி நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு காலையில் ஒரு 2 மணிக்கெலாம் எழுந்துச்சி குளிச்சுட்டு 3:30 மணிக்கெலாம் வந்து நாங்கள் அங்கே போயிட்டோம். தரிசனத்தெலாம் முடிச்சுட்டு வந்து அப்புறமா நம்ம செல்லு அலௌடு, அப்புறமா நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியும். இது வந்து நம்ம ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த கருடன், அந்த குளம் இருக்குல்ல புஷ்கரணி குளம், அதை எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஜாலியாக நாங்களும் செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு லொக்கேஷனும் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு நாங்கள் எடுத்துக்கிட்டே தான் இருந்தோம் நிறைய ஃபோட்டோ. அந்த கோபுரம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி கீழே இருந்து எடுத்தது போதும், வாங்க மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு மேலே வந்து எடுத்துகிட்டு இருந்தோங்க. அப்போ தான் வந்து நம்ம இந்த கோபுரத்தை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கவர் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்களா எப்படி தெரியுது பார்த்தீங்களா கோபுரம். நம்ம கீழே இருந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ காமிச்சேன்ல, அந்த கோபுரம் தாங்க இது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு அப்படியே ஒரு வைபாக இருக்குது பாருங்கள். ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு அங்கே வந்து ஃபுல்லாக கடை போட்டிருந்தாங்க. சரி அங்கே போய் வந்து கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போயிட்டோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே காஸ்ட்லிங்க. பார்த்தீங்களா, ஹேண்ட்பேக்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. எனக்கு கேப்னால் ரொம்ப பிடிக்கும். கேப் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக சொன்னான். கிட்டத்தட்ட நான் சென்னையில் வந்து ஒரு கேப் வந்து ஒரு 60 ருபீஸ் வாங்கியிருக்கேன். ஆனால் அங்கே அப்படியே டபுளாக சொன்னான், 120 அப்படின்னு சொன்னான். சரி நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு போனால் வந்து நம்ம ஒரு மெமரிஸாக ஒன்று வாங்கணும் இல்லையா, அதனால வந்து இது ரெண்டும் வாங்கினோம். இந்த கோபுரமும் பெருமாளோட சிலை இருக்குல்ல, அது ஒன்று வாங்கினோம் நாங்கள். எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. அங்கே ஃபுட் இருந்துச்சு. அங்கே வந்து இல்லாத வசதியே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா வசதியுமே அங்கே இருந்துச்சுங்க. சாமியோட ஃபோட்டோ இருந்துச்சு. அப்புறம் வாட்சு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஹேண்ட்பேக், அந்த மாதிரி சொல்லவே வேண்டாங்க. டி நகர் போனால் உங்களுக்கு எப்படி எல்லாமே கிடைக்கும், அந்த மாதிரி அங்கே போயிட்டிங்கன்னா எல்லாமே கிடச்சிச்சு உங்களுக்கு. என்ன கொஞ்சம் காஸ்ட்லியாக சொன்னாங்க.
எங்கள் அப்பா வந்து ஒரு வாட்ச் கடையை பார்த்துட்டு எனக்கு வாட்ச் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமா வந்து ஒரு வாட்ச் எடுத்து பார்த்துட்டு வாங்கி கொடுத்தாங்க. அதுவும் காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லி வச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு கடையை போய் பார்த்தோம். அவங்க வந்து கொஞ்சம் வந்து ஒரு நார்மல் ப்ரைஸாக சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த வாட்ச் வாங்கிக்கிட்டோம். பார்த்தீங்களா, பேபிஸ்க்கு வந்து விளையாட்டு பொருட்கள் அந்த மாதிரி நிறையவே இருந்துச்சு பாருங்க. நம்மளுக்கு பிடிச்ச கம்மல், வளையல், மணி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பாருங்க. ஃபைனலி ஒரு வாட்ச் கடையை நாங்கள் பிடிச்சிட்டோம். அங்கே வந்து ரொம்ப அதிகமாக சொன்னாங்கல்ல, அதனால் வந்து இந்த கடைக்கு ஓகே கொஞ்சம் நார்மல் ப்ரைஸ் சொன்னாங்க அந்த அங்கிள். சரின்னு சொல்லிட்டு அந்த அங்கிளே வந்து எங்கள் அப்பா கையில் போட்டு விட்டாங்க. போட்டதுக்கப்புறம் சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கையில் வந்து வாட்ச் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம். நிறைய வந்து இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. குங்குமம், லெமன்னா கூட அங்கேயே தான் இருந்துச்சு. ஃபுல்லாக நாங்கள் கடையை சுற்றி பார்த்துட்டு திரும்புறதுக்காக திரும்பினோம். பார்த்தீங்களா, கட்டப்பையில் கூட பெருமாள் ஃபோட்டோங்க. அவ்வளோ வைபாக தான் இருந்தாங்க. பட் இப்போலாம் நம்ம கட்டைப்பையே பார்க்கறதில்ல. ஆனால் வந்து அங்கே கட்டைப்பை நிறைய இருந்துச்சு. அப்படியே திருப்பி வரும்போது இங்கே மடம் வந்துச்சு. இங்கே வந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்களா, இவங்க வந்து மக்கள்லாம் வந்து தங்குறதுக்காக இடம் வந்து நல்லா பெருசாக இருந்துச்சுங்க. ரூம் போட்டு தங்க முடியாதவங்களாம் இங்கே வந்து தங்கியிருந்தாங்க. அதாவது வந்து காசே கொடுக்க வேண்டாங்க, அந்தளவுக்கு ஃப்ரீ தான். இவங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் வசதியிலேருந்து எல்லாமே இங்கே இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பஜன்ஸ் பண்ணாங்க. திருப்பி வந்து நாங்கள் ரிட்டன் வரும்போது ஓகே இது கூட வந்து நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாம் இந்த பெருமாள் கூடன்னு சொல்லிட்டு பாருங்கள் 3 2 1 பார்த்தீங்களா, கண்ணாடியை போட்டு எப்படி கெத்தாக நிற்கிறாரு பாருங்க எங்கள் அப்பா. அப்படி ஒரு ஃபோட்டோ எடு அப்படின்னாரு. சரின்னு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு இதை பார்த்தீங்கன்னா இதான் வந்து வராகர் கோவில் சன்னதி. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே போயிட்டு தான் வந்து அங்கே போகணுமா. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு வழியாக கிளம்பிட்டோம். திருப்பி நாங்கள் எங்கே கிளம்புனோம்னு பார்த்தீங்கன்னா கீழே கிளம்பலங்க, மேலே வந்து ஆகாச கங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்காம். அதாவது வந்து தண்ணி வந்து வற்றவே வற்றாதாம். இன்னொன்று வந்து தண்ணி எங்கேருந்து வருதுன்னே தெரியாதாம், ஆகாயத்துலேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து தண்ணி எங்கேருந்து வருதுன்னே தெரியாதுன்னு சொன்னாங்க. சரி அங்கேயும் போய் ஒரு எட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். நான், என் அக்கா, என் அண்ணன்லாம் வந்து ரொம்ப வந்து எக்ஸ்பெக்டேஷனோடயே போனோம். அப்படியா, நாங்கள் என்ன நினச்சோன்னா வந்து குற்றாலம் இருக்குல்ல அந்த மாதிரியே வந்து ஃபால்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட போனோம். ஏன்னா அங்கே வந்து ஃபோன்லாம் அலௌடு தான். சரி ஃபோன்லாம் எடுத்துகிட்டு இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வந்து ஒன்று பண்ணுறோம், ஃபோட்டோ ஷூட்டே எடுக்கிறோம் அங்கே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போனோங்க. அது வந்து எப்படின்னா டவுனில், ரொம்ப டவுனில் கால் ரொம்ப வலிச்சு போச்சு எனக்குலாம். அங்கேயும் வந்து நிறைய கடைங்க இருந்துச்சு. இந்த மாதிரி ஜூஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து டிஃபன் கடை கூட இருந்துச்சுங்க. அங்கே ஐஸ்கிரீம் நிறைய கடை இருந்துச்சு. போகிற வழி ஃபுல்லாகவே கடை தாங்க உங்களுக்கு. இது வந்து ரொம்ப டவுனில் இருந்துச்சுங்க. நம்ம வந்து படி ஏற வேண்டாம், படி வந்து நம்ம இறங்கணும். பார்த்தீங்களா, விநாயகர் சிலையை கும்பிட்டுட்டு ஓகே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே போயிட்டே இருந்தோம். நம்ம ஏறும்போது தாங்க நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இறங்கும்போது கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் ஏறும்போது கால் வலி ரொம்ப வலி. பார்த்தீங்களா, இறங்கி போய் பார்த்தா அந்த கதையை நீங்களே போய் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து இந்த உத்ராட்ச மாலை இருக்குல்ல, அது வந்து ஒரிஜினலாக வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க அது. இங்கே கூட பாருங்கள், நம்மளுக்கு பிடிச்ச பேங்கிள்ஸ்லாம் கூட நிறையா இருந்துச்சு.
எங்கள் அப்பாவும் பாவம், எங்கள் மாமாவும் பாவம் நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க நடந்தாங்க. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டது பாருங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கும்னு நினச்சோம். இங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்க வந்து அந்த ஃபால்ஸ் பின்னாடி இருக்கிற மாதிரியே வந்து நம்ம செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த ஆகாச கங்கை பின்னாடி வச்சு, ஓ இப்படி தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஆர்வமாக சரி கால் வலியை கூட பொருட்படுத்தாமல் நாங்கள் பாட்டு கட கட கடன்னு இறங்கி போயிட்டே இருந்தோங்க. அங்கே போனால் அதை நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, இப்படி தாங்க இருந்துச்சு. தண்ணி வந்து எங்கெங்கேயோ வருது. அதாவது ஒரு ஃபால்ஸ் மாதிரி கொட்டும் நம்ம நினச்சி வந்து இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. இது வந்து என்னடா இது இப்படி இருக்கு, என்னமோ டேப்லேருந்து வருது தண்ணி வரும்ல அந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஓகே, இது வந்து ஒரு புண்ணிய தீர்த்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா போய் கட கட கடன்னு போயிட்டு, அதுவும் அங்கே ஒரே பாசியாக இருந்துச்சுங்க. எங்கள் அப்பா பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு போயிட்டு அதை தண்ணியை பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என் அண்ணன் மாமாலாம் தூக்கி கூப்பிட்டு வந்து தண்ணி தெளிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் தெளிச்சு விட்டாங்க. அங்கே எல்லாருமே அங்கே மேலே ஏறி நின்று அதை அந்த பாசியை கூட பொருட்படுத்தாமல் ஓகே இது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. திருப்பி வர வழியில் பாருங்க, நம்ம ஃப்ரெண்டு 2 ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் திருப்பி ரிட்டன் ஏறும்போது அப்போ தாங்க கால் வலி ஸ்டார்ட் ஆச்சு. ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துமே நம்மளுக்கு இதானா பலன், சரி போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நாங்கள் ஏறிட்டோங்க. ருத்ராட்ச மாலை பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரிஜினலாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த வரலாறு ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்கு கடைசியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் அதில் படிச்சுக்கோங்க. அந்த ஆகாச கங்கை எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி அங்கே வந்து கல்வெட்டு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. திருப்பி வர வழியிலையும் கடைகள் தாங்க நிறைய வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் அங்கே ட்ரெஸ்ஸு கூட இருக்குது பாருங்க.
சூப்பரா இருக்கு.
முடிச்சுட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு போன இடம் என்ன தெரியுமா? அது வந்து பாப விநாசனம் சொன்னாங்க. பாப விநாசனம் அதாவது வந்து பாவம் வந்து எல்லாமே போயிடுமாங்க. அந்த தண்ணி வந்து நம்ம குளித்தோன்னா அல்லது வந்து தள்ள வந்து தெளித்தோன்னா பாவம் எல்லாமே போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கேயுமே ஆனால் வந்து நம்ம திருப்பதியில் பார்த்தோம்ல, அங்கே வந்து கடைக்கெல்லாம் எவ்வளோ ரொம்ப ரேட்டாக சொன்னாங்க. ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க இங்கே ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப கம்மியாக சொன்னாங்க எல்லா விலைகளுமே. சரின்னு சொல்லிட்டு ஆனால் நாங்கள் இங்கே எதுவுமே வாங்கலை, ஏன்னா மோஸ்ட்லி அங்கேயே வாங்கிட்டோம். திருப்பி இங்கே வந்து நம்ம நடந்து போனோம் உள்ள. அது என்னென்னா பாப விநாசனம் டேம் ஆக்சுவலி இது அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கீழே போய் பார்த்தோம். நிறைய கடைகள் வந்து இங்கே இருந்துச்சு. அங்கே வந்து எப்படி தெரியுமா இருந்துச்சு, அதாவது வந்து ஒரு 5 சிலை, அதோட வாயிலேருந்து தண்ணி வருது. அதை வந்து நம்ம வந்து தெளிச்சுக்கணும். பாருங்கள், எங்கள் அப்பா நல்லா சாகசம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன தெரியுமா, இது வந்து சிங்க வால் அணிலாங்க. இது அந்த அணிலுக்கு ஆக்சுவலி சிங்கம் போலவே வால் இருந்துச்சு. சரி எது எதுக்கு விட்டு வைக்கணும், இதையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிட்டத்தட்ட 8 to 10 இருந்துச்சுங்க. ஆனால் தண்ணி வந்து ஒரு சில இதில் தான் வந்துச்சு. சரி அதையும் போய் நாங்கள் தெளிச்சுட்டு ஆனால் மக்களோட கூட்டம் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கதாங்க செஞ்சுது. அந்த லொக்கேஷனும் பின்னாடி பார்த்துட்டு அதை கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து மங்கீஸ்லாம் பாருங்கள், அழகாக பாட்டிலை திறந்து தண்ணி குடிக்குதுங்க. அது அழகாக திறந்து அதே மாதிரி மூடியும் வச்சிருது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நாங்கள் வந்து சரி நம்ம மேலே ஏறிடலாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறும்போது எங்களுக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சுங்க. சரி ரொம்ப பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் கடையை பார்த்து வந்து நிப்பாட்டி வச்சுங்க. அங்கே வந்து காரப்பொடி இருக்குல்ல, அது சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து என் அக்கா வந்து மசாலா ஸ்வீட் கார்ன் அதை ஆர்டர் பண்ணியிருந்தா. நெக்ஸ்ட் வந்து என்னோடய ஃபேவரட் ஆல் டைம் பொட்டேட்டோ இருக்குல்ல, அதுதாங்க ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ஆர்டர் பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம். அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் தாங்க எங்களுக்கு ஓரளவு வந்து அந்த கேராயிடுச்சு, அதெல்லாம் வந்து எங்களுக்கு கம்மியாச்சு. ஏதாவது ஒன்று சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே போயிட்டு நான் வந்து லஸ்ஸி ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க எல்லாருமே வந்து பட்டர் மில்க் இருக்குல்ல, மோர், அதுதாங்க குடித்தாங்க. ஏன்னா வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும் அப்படின்னு காலைல தானே போயிருந்தோம், ரொம்ப ஹீட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு மோர் குடித்தாங்க. நான் வந்து லஸ்ஸி குடித்தேன். லஸ்ஸியுமே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் வீட்டில் போடுற மாதிரி அப்படியே சூப்பராக இருந்துச்சு, நல்லா திக்காக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் சரி நம்ம கிளம்பிடலாம், கீழே போயிடலாம், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியானம் 2 o'clockலாம் நாங்கள் கீழே போயிட்டோங்க. கடைசியாக திருப்பதிக்கு ஒரு கோவிந்தா போட்டு சரி நம்ம நெக்ஸ்ட் இயர் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எப்போதுமே வந்து திருப்பதி போனால் அங்கே வந்து ஒரு வாரம் வரைக்கும் இருக்கணுமாங்க. அங்கேயே வந்து ஸ்டே பண்ணி அந்த காற்றை வந்து நம்ம சுவாசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே உள்ள பியூரான அந்த மலை தண்ணி இருக்குல்ல, அது எல்லாமே நம்ம குடிச்சிட்டு நம்ம நல்லா அது வந்து ஆரோக்கியமாக இருக்குமா. அதனால வந்து 1 வீக் வந்து அந்த மலையடி வாரத்தில் இருக்கணும் அப்படி தான் சொன்னாங்க எல்லாருமே. ஆனால் நாங்கள் வந்து ஒரு 2 டேஸ் ஆச்சுங்க. அந்த 2 டேஸே வந்து நல்ல மைண்டு ஃபுல்லாகவே நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அந்த 2 நாள்லேயே. அந்த மலையடி வாரம், அதுக்கப்புறம் வந்து எலிஃபண்ட், எனக்கு யானை ரொம்ப பிடிக்கும், அது பார்த்தது, அந்த மாதிரி அந்த ஆகாச கங்கை எக்ஸ்பெக்டேஷனோடு தான் போனோம். பட் வந்து அதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே, ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து அந்த பாப விநாசனம் சொன்னாங்கல்ல, அது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஓகே, நெக்ஸ்ட் இயர் வந்து 1 வீக் வந்து தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிட்டு வந்தோம் வரும்போது. அந்த மாதிரி நீங்களும் வந்து வருஷத்தில் வந்து ஒரு நாளாவது, ஐ மீன் அந்த டைம் கிடைக்கும்போது ஒன் டைம் வந்து ஒரு வாரம் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி அங்கேயே. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 3 டேஸாவது நீங்கள் வந்து ஸ்டே பண்ணி அங்கேயே இருந்து வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்பவே நல்ல பீஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா வந்து தனியாக போகாதீங்க. உங்களோட ஃபேமிலி வந்து உங்கள் அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி இப்படி நிறைய பேரோட போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்குங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் போனோம்.
அந்த மாதிரி நீங்களும் வந்து உங்கள் ஃபேமிலி கூட நல்லா ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி போயிட்டு வாங்க. நம்ம வந்து தரிசனமும் பண்ணோம், அதே மாதிரி நம்ம என்ஜாயும் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கணும் ஒரு ட்ராவல்னால். நெக்ஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து வயசானவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 10,000 வந்து தரிசனம் கிடைக்குங்க. அது வந்து பெருமாள் வந்து நம்ம பக்கத்துலேயே பார்க்கலாம். அது வந்து விஐபி தரிசனம் பேரும். ஒருத்தருக்கு வந்து 10,000, யார் வேணால் போகலாம். ஆனால் இப்போ வந்து வயசானவங்க இருந்தாங்க, அவங்களால வந்து நடக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு 10,000 நீங்கள் பே பண்ணிங்கன்னா அவங்க வந்து போய் உள்ள வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாங்க. அந்த மாதிரி கூட சான்ஸ். உங்கள் வீட்டில் வந்து யாராவது வேண்டுதல் இருக்குது, வயசானவங்க தாத்தா பாட்டி அந்த மாதிரிலாம் வந்து வேண்டுதல் இருந்துச்சுன்னா அவங்கள கூட வந்து நீங்கள் வந்து 10,000 பே பண்ணி நீங்கள் வந்து கூப்பிட்டு போய் கிட்டக்க காமிக்கலாங்க அவங்கள.
இருந்துச்சு.
அவ்வளோதான் மக்களே, இந்த லாங் வீடியோ எப்படி இருந்துச்சு நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த ட்ராவல் ரொம்ப பிடிக்கும், அதாவது வந்து எந்த கோயில் ரொம்ப பிடிக்கும்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பதி எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.